ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் and welcome to Ranjani Ravi vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முட்டையை ஆம்லேட் மாதிரி எப்பயும் தோசை தவாவில் ஊற்றாமல் பணியாரக்கல்லில் ஊற்றி அதை நம்ம கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நான் மூணு முட்டை எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. எனக்கு நான் காரம் சேர்க்கலை. இப்போது கலக்கி வச்சுருக்கிற முட்டையை வந்து நம்ம பணியாரக்கல்லில் ஊற்றி எடுத்துக்கலாம். இது வந்து மாவு மாதிரி லேட்டாகாது, நம்ம ஊற்றின உடனே சீக்கிரமாக ரெடி ஆயிரும். அதனால் எல்லாத்தையும் ஊற்றிட்டு அப்புறமா நம்ம எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இது மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மாற்றியாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கருவேப்பில்லை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ரெண்டு தக்காளியை நான் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கிரேவி டெக்ஸ்சர் கிடைக்கும். தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துட்டு மசாலாவெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம இன்றைக்கி கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். ஸோ நான் கொஞ்சமாகவே தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம போட்டு வச்சுருக்க ஆம்லேட் பணியாரத்தை சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க மிச்சமாச்சு, மற்றதெல்லாம் கொஞ்சம் சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ மீதம் இருக்க பணியாரத்தை மட்டும் சேர்த்துட்டு அந்த கிரேவியெல்லாம் பணியாரத்தில் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க.
எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. அப்புறம் ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம முட்டை பணியார கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் தோசை தோசைக்கு வச்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்க்கு கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.